SIR process வந்து தமிழ்நாட்டில் தொடங்கிட்டாங்க. ஸோ இது வந்து நாலு ஸ்டேஜஸில் நடக்குது. SIR process வரலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடுதோறும் கணக்கெடுப்புங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அதுக்கப்புறம் வரைவு வாக்காளர் பட்டியல் செகண்ட் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் பெயர் சேர்த்தல் அடித்தல் திருத்தல் இது எல்லாமே வந்து தேர்ட் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து விசாரணை ஒன்று சரிபார்த்தல்ங்கிறத ஃபைனல் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் வந்து பிப்ரவரி ஏழுல தான் வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, அதில் என்னென்ன டேட்டாஸ் இருக்கும், நீங்கள் எபிக் நம்பரை எடுத்து எப்படி வந்து உங்கள் வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் இருந்துச்சா, இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது எப்படி செக் பண்ண போகிறீங்க. செக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் டேட்டாஸ் நீங்கள் எல்லாம் இருக்கா, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒருவேளை உங்கள் டீட்டெயில்ஸ் இல்லை உங்கள் அப்பா அம்மா டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லை அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருந்தா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரலும் பிறந்திருந்தா என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறக்கிறவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்னென்ன ஃபாலோ அப் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்கிறதா வீடியோ. அது போக பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பலருக்கு வந்த கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் பலர் வந்து வெளியூர்லேயோ இல்லை வெளிநாட்டிலையோ வேலை செய்வாங்க. அவங்க வந்து எப்படி இந்த SIR ப்ராசஸில் கலந்துக்கிறது, ஒரே ஊரில் வந்து நீங்கள் வேறு அட்ரஸுக்கு போயிருப்பீங்க, அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேட்டிருக்கிறீங்க. அதுக்கான பதிலையும் பார்க்கலாம். என்னென்ன சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத இந்த SIR ப்ராசஸில் உங்களுக்கு என்னென்ன சிக்கல் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன் வந்து நம்ம அரசியல் கட்சியின் பூத் ஏஜென்ட்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் பார்க்கலாம். எனுமரேஷன் ஃபார்மை வந்து ஆன்லைனில் பூர்த்தி செய்ய முடியுமா, இல்லை ஆன்லைனில் பூர்த்தி செய்து அப்லோட் பண்ண முடியுமா, வரைவு வாக்காளர் பட்டியல் இல்லை இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். ஸோ ஆக மொத்தம் இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். SIR ப்ராசஸில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி SIR ப்ராசஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஸோ SIR ப்ராசஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து நாலு டு அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது. நாலு ஸ்டேஜ் மெயின் ஸ்டேஜ், அஞ்சு ஸ்டேஜ் அஞ்சாவது ஸ்டேஜ் வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிறது தான் அஞ்சாவது ஸ்டேஜ். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடக்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வீடுதோறும் கணக்கெடுப்பு. ஸோ பிஎல்ஓன்னு சொல்லப்படுற பிளாக் ஆஃபீஸர்ஸ் வந்து வீடுதோறும் கணக்கெடுப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா சிலர் வந்து சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டில் இருக்கிற பேர் இருந்தால் மட்டும்தான் அவங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தேர்தல் கமிஷன் ஒரு சர்க்குலர் விட்டுருக்காங்க. அந்த சர்க்குலர் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூத்தில் ஆயிரம் ஓட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் ஓட்டுலையும் இருக்கிற வாக்காளர்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் அடிச்சிருப்பாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எனுமரேஷன் ஃபார்மை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அங்கே வந்து ஒரு மூணு தடவைனால அந்த பிஎல்ஓ ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒருத்தரையும் பார்க்கறதுக்கு போவார். ஃபஸ்ட்டு டைம் கொடுக்க போவார்.
அடுத்து எல்லாமே ஃபில் பண்ணி சைன் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அந்த பிஎல்ஓ வந்து அந்த எனுமரேஷன் ஃபார்மை அந்த ஓட்டர்கிட்ட வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு அக்னாலஜி ஃபார்ம் கொடுத்துட்டு தான் வாங்குவார். ஸோ அதனால் மறக்காமல் ஓட்டர் ஆகிய நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிஎல்ஓகிட்ட நீங்கள் எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம் வந்து அந்த குறிப்பிட்ட பிஎல்ஓ, உங்கள் பிஎல்ஓ இருப்பார்ல, அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு எனுமரேஷன் ஃபார்மை கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு சாட்சி இருக்குது. அந்த அக்னாலஜ்மெண்ட் ஃபார்மை வாங்கிட்டு உங்கள் எனுமரேஷன் ஃபார்மை கொடுங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மை வாங்குறதுக்கும் கொடுக்கறதுக்கும் பிஎல்ஓ ஒரு ஓட் வாக்காளரை வந்து மூணு முறை சந்திப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்க்கலாம். என்னென்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து குறிப்பிட்ட அட்ரஸில் இருக்கிறீங்களா, அந்த இருக்கிற வாக்காளர்கள் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொண்டு வரீங்களா, அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்களா, இல்லை அட்ரஸ் கீது மாற்றி போயிட்டாங்களா, இல்லை வெளியூருக்கே மொத்தமாக போயிட்டாங்களா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸையும் இந்த பிஎல்ஓ வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நவம்பர் லெவன்லேருந்து டிசம்பர் நவம்பர் ஃபோர்லேருந்து டிசம்பர் ஃபோர் வரல இந்த ப்ராசஸ் நடக்கும். ஸோ டிசம்பர் ஃபோருக்குள்ளே நீங்கள் எனுமரேஷன் ஃபார்ம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பிஎல்ஓட்ட கொடுத்து வச்சிருங்க. ஸோ டிசம்பர் ஃபோருக்கு அப்புறம் நீங்கள் எனுமரேஷன் ஃபார்மை அவர்கிட்ட கொடுக்கறது வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் கொடுத்துருங்க. அவரும் வந்து மூணு தடவை வருவார், அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்துருங்க. இல்லைன்னா பிஎல்ஓட்ட நீங்கள் ஆன்லைன்லேயே காண்டாக்ட் பண்ணி பிஎல்ஓட பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திங்க. அந்த ஆன்லைனில் பிஎல்ஓ எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, அவருடைய நம்பர் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸையும் இப்போ கொடுத்துட்றோம். ஸோ ஸ்டேஜ் டூ என்ன அப்படின்னா வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் நாலுலேருந்து டிசம்பர் ஒம்போதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ப்ராசஸ் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிடணும். அந்த கூலிங் பீரியட் இருக்குல்ல, அந்த கூலிங் பீரியடில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இஎஃப் ஃபார்ம், அந்த எனுமரேஷன் ஃபார்ம் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் பிஎல்ஓட்ட சேர்த்திருங்க. ஸோ பிஎல்ஓட்ட சேர்த்திட்டீங்க அப்படின்னா பிஎல்ஓ வந்து நீங்கள் கொடுத்த அந்த இன்ஃபர்மேஷனையும் முதலே வாக்காளர் அடையாள அட்டையில் வாக்காளர் வச்சுருப்பாங்க, ஒரு டிராஃப்ட் லிஸ்ட் வச்சுருப்பாங்க, அதையும் வெரிஃபை பண்ணுவாங்க. அந்த வெரிஃபை பண்ணிவிட்டு ஒரு டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டை வந்து கொடுப்பாங்க. இது வந்து வரைவு வாக்காளர், இது வந்து ஃபைனல் வாக்காளர் பட்டியல் இல்லை, இது வரைவு வாக்காளர். நம்ம தகவல் படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்து நிறையா ஓட்ஸ் வந்து விடுபடும். ஏன்னா நிறையா பேர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அவங்க ஓட்டு இருந்திருக்காது, இல்லை வந்து அவங்க பேரண்ட்ஸ் ஓட்டு இருந்திருக்காது, இல்லை வேறு பூத்தில் இருந்திருக்கும், இல்லை இந்த மாதிரி குளறுபடிகள் இல்லை வேறு மாநிலத்தில் இருந்திருக்கு. இந்த மாதிரி குளறுபடிகளால் என்ன ஆகும் அப்படின்னா டிராஃப்ட் லிஸ்ட்டில் அவங்கள அவங்க பேர் வரக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆயிரம் பூத் இருக்குது, ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு பூத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு பேர்னாலும் வெளியூரில் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து அவங்களுடைய ஓட்டை போட்டிருக்க மாட்டாங்க, இல்லை வந்து அவங்களுக்கான தகவல் வந்து இங்கே இருந்திருக்காது. ஸோ இல்லை வெளியூர்லேருந்து வந்து புதுசாக இங்கே ஓட்டு வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க ஓட்டு வந்து இங்கே இருந்திருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து என்ன அப்படின்னா இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டு டிசம்பர் ஒம்போதில் வருதுல அந்த பேர்லாம் இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி மூணாவது ஸ்டேஜ் இருக்குல்ல, டிசம்பர் ஒம்போதுலேருந்து ஜனவரி எட்டு, இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். டிசம்பர் ஒம்போதுலேருந்து ஜனவரி எட்டு வரலும் தான் வந்து நீங்கள் பெயர் சேர்த்தலோ இல்லை வந்து தேவையில்லாத பெயரை வந்து ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் ஆட்சேபனை சொல்லி பண்ணுறது, புதுசாக நீங்கள் வந்து வாக்காளர் ஃபார்மில் புதுசாக சேர போகிறீங்க அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸை கொடுத்து சேரணும். இல்லை வந்து எனக்கு கரெக்ஷன் அட்ரஸ் சேஞ்ச் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபார்ம் எயிட்டை கொடுத்து சேஞ்ச் ஆகணும். இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் எயிட் வந்து யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஓ கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஓ கொடுப்பாரு அப்படிங்கிற தகவல் எங்கேயுமே இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து ஃபார்ம் சிக்ஸ் அண்ட் ஃபார்ம் எயிட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த தகவல் அந்த லிங்க்கு எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் கீழே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் ஆட் பண்ணுறோம். ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் எயிட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இல்லை ஆன்லைன்லேயே நீங்கள் ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் எயிட்டை ஃபில் பண்ணி பிஎல்ஓட்ட சப்மிட் பண்ணுறதுனால சப்மிட் பண்ணிக்கலாம். அந்த வாய்ப்புகளை தருவாங்களா அப்படிங்கிறதையும் பின்னால் ஏதாச்சும் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா இன்னொரு வீடியோவிலையும் கண்டிப்பாக சொல்லுவோம். அதனால தான் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒருவேளை ஆன்லைன்லேயே வந்து உங்களுக்கு வந்து இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுற மாதிரி வாய்ப்புகள் வந்திருந்தாலும் நாங்கள் அதையும் அப்டேட் பண்ணுவோம். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா முக்கியமான தகவல் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் சேனலை நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி எட்டு வரலும் நடக்கும். நீங்கள் இதுதான் முக்கியமான ப்ராசஸ். நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் லொக்கேஷனை ப்ரூஃப் பண்ணுறதோ இல்லை உங்கள் ஓட்டு வந்து டிராஃப்ட் லிஸ்ட்டில் மிஸ் ஆச்சு அப்படின்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு தான் இது. இதில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிராஃப்ட் லிஸ்ட்டில் வரல அப்படின்னா நீங்கள் வந்து பிஎல் ஓட்டுலேருந்து அடுத்தது வந்து டிஆர்யூன்னு டிஆர்ட்டு போகலாம். அடுத்தது வந்து கலெக்டர் தான் மேஜிஸ்ட்ரேட்டாக இருப்பார், அந்த கலெக்டர்ட்டையும் போகலாம். ஒருவேளை கலெக்டருக்கும் நீங்கள் வந்து அப்பீல் பண்ணி ஜெயிக்கல அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையர் இருப்பார்ல, அவர்கிட்ட நீங்கள் வந்து அப்பீல் போகலாம். அதான் final stage of appeal. So fourth stage வந்து அதுவும் ரொம்ப முக்கியம். அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷனை வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டோட கொடுப்பீங்க. அதை வந்து விசாரணை செய்தல் மற்றும் சரிபார்த்தல் வந்து அந்த ப்ராசஸ் தான் நடக்குது. ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து டிராஃப்ட் லிஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட் வந்து வரப்போகுது. பிப்ரவரி ஏழாம் தேதி தான் அந்த ஒரிஜினல் ஓட்டர் லிஸ்ட் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்களுடைய அப்ஜெக்ஷனோ இல்லை வந்து ஏதாச்சும் நெசசரி அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ப்ராசஸ் நடக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த ஃபோர் ஸ்டேஜஸ் ஃபைவ் ஸ்டேஜஸ்ன்னு சொல்கிறது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். பிஎல்ஓ வந்து உங்களுக்கு கொடுக்குற இல்லை எனுமரேஷன் ஃபார்ம், இந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு மேலே இருக்க பாருங்கள், இந்த எலக்ட்ரோல் நேமு இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஃபில்டு. இந்த எலக்ட்ரோல் நேம்னு சொல்லிக்கிறாங்களே, எபிக் அட்ரஸ், இதெல்லாமே வந்து அவங்க ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருவாங்க. சீரியல் பார்ட், இந்த ப்ரீ பிரிண்டட் அப்படின்னு வர்றது எல்லாமே வந்து அவங்க ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருவாங்க இந்த எனுமரேஷன் ஃபார்மில். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது இந்த டேட் ஆஃப் பர்த். கண்டிப்பாக நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆதார் நம்பரை வந்து ஆப்ஷனல், வேணா ஃபில் பண்ணலாம், இல்லைன்னா ஃபில் பண்ண வேண்டியதில்லை. மொபைல் நம்பர் ப்ரெசென்ட்டாக நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வச்சிருக்கிறீங்களோ அதை ஃபில் பண்ணால் போதும். நீங்கள் ஆதார் கூட லிங்க் பண்ண மொபைல் நம்பரை தான் ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க.
அதுக்கப்புறம் father name or guardian name, father name fill பண்ணிக்கிங்க. ஃபாதர் ஆர் கார்டியன் நேம் வந்து எபிக் நம்பர் அப்படின்னு சொல்கிறது. இந்த எபிக் நம்பருங்கிறது வந்து nothing but voter I D number தான். அதில் எஃப்ல ஸ்டார்ட் ஆகுது சிலருக்கு, சிலருக்கு வந்து டபிள்யூல ஸ்டார்ட் ஆகுது, சிலருக்கு வந்து பியில் ஸ்டார்ட் ஆகுது, சிலருக்கு வந்து இயில் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அந்த சீரியல் நம்பரே கொடுத்துருக்காங்க. சிலருக்கு வந்து இசட்ல இது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் அந்த எபிக் நம்பர் எடுத்து கொடுங்க. அது வந்து உங்கள் ஃபாதருக்கு கொடுக்குறது வந்து ஆப்ஷனல் தான். அவைலபிளாக இருந்துச்சுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அதே மாதிரி மதர்ஸ் நேம் எழுதிக்கிங்க. மதரோட எபிக் நம்பர் இருந்துச்சுன்னா கொடுங்க. ஸ்பௌஸ் நேம் இருந்ததுன்னா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஸ்பௌஸ் நேம் கொடுங்க. ஸ்பௌஸோட எபிக் நம்பர் அவைலபிளாக இருந்துச்சுன்னா அந்த அவைலபிள் நம்பர் கொடுங்க. ஸோ இது எல்லாமே வந்து கம்பல்சரி, நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஸோ அதுக்கு அடுத்தது கீழே இருக்குது பாருங்கள், செகண்ட் தேர்டு தேர்டு டேபிள். அந்த தேர்ட் டேபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக நடந்த எஸ்ஐஆர். லாஸ்ட்டாக நடந்த எஸ்ஐஆர்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தடவை எஸ்ஐஆர் நடந்தது. அதாவது கடைசியாக நடந்த எஸ்ஐஆர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு சட்டமன்ற தொகுதிக்கு நடந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தேழு சட்டமன்ற தொகுதிக்கு நடந்துச்சு. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு எஸ்ஐஆர், அது நூற்றி தொண்ணூற்றி ஏழு சட்டமன்ற தொகுதிக்கும், ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு முப்பத்தேழு சட்டமன்ற தொகுதிக்கும் நடந்துச்சு. அதை போய் எப்படி பார்க்கறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இப்போ பார்த்துடலாம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களுடைய டீட்டெயில் ப்ளஸ் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், அதாவது பேரண்ட்ஸோ இல்லை மதர்ஸோட டீட்டெயில்ஸை கண்டிப்பாக இங்கே கொடுத்தாகணும். இந்த assembly number, part number, serial number எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு வந்து அங்கே கிடைக்கும். அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சைன் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் வெளியில் வெளியூர்லேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ இருந்தாருன்னா அது வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஃபார்ம். அதாவது நீங்கள் வந்து அவருக்கு இந்த மாதிரி ரிலேட்டிவ், அது அவர் இங்கே இல்லாதனால நீங்கள் ஃபில் பண்ணி தரீங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதை எடுத்துட்டு நீங்கள் சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாம் முடிச்சுட்டு பிஎல்ஏ பிஎல்ஓ சைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு கொடுப்பாரு. மறக்காமல் அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டோ இல்லை பேப்பரையோ வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிஎல்ஓட்ட நீங்கள் உங்களுடைய ஃபார்மை கொடுத்துட்டீங்கிற ப்ரூஃபே அதுதான். ஒருவேளை உங்களுக்கு பிஎல்ஓ பிஎல்ஓ நீங்கள் வந்து எனுமரேஷன் ஃபார்மையே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் வரலைன்னா நீங்கள் கூட சொல்லலாம், இந்த மாதிரி நான் அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சிருக்கேன், நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு, கிளைம் பண்ணுறதுக்கு ஆன வாய்ப்பு வந்து அதுதான். அதனால் மறக்காமல் அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டை வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ இப்போது அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ அந்த ஹோல் ப்ராசஸையும் சம்மரைஸ் பண்ணி ஒரு ஃப்ளோ மாதிரி ஃப்ளோ சார்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எபிக் நம்பர் எடுத்துக்கங்க. இந்த எபிக் நம்பர்னு இருக்குல்ல, அது வந்து ஓட்டர் ஐடி நம்பர். அது கிடைச்சிருச்சுனாவே போதும், இதில் நிறையா பிரச்சனைகள் தீர்ந்துடும். இந்த எபிக் நம்பர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து check whether your name or family members name in S I R two thousand two. நீங்கள் வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எபிக் நம்பர் இருக்குது, அதுலேயே போட்டு சர்ச் பண்ணலாம். ஒருவேளை உங்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் வா வாக்காளர் அட்டையில் பதிவு வாக்காளர் பட்டியலில் பதிவாகி அதுக்கப்புறம் புது ஓட்டராக வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காது. அப்போ வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம், அப்பாவதோ இல்லை அம்மாவோடைய எபிக் நம்பரை போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அது எப்படி சர்ச் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தகவல் இருக்குது. ஒன்று வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து உங்களோட எபிக் நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணுறதுக்கான வெப்சைட் இருக்குது. இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எஸ்ஐஆர் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாக்காளர் பட்டியல் விட்டாங்களே, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ரெண்டு ஆப்ஷன். இது ரெண்டையும் எப்படி ஆன்லைனில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் போய் நீங்கள் search your name in last எஸ்ஐஆர்னு இருக்கு பாருங்க. இதில் போயிட்டு தமிழ்நாடு செலக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. Search by name or search by எபிக்னு இருக்குது. நீங்கள் நார்மலாக சர்ச் பை எபிக்னு கொடுங்க. சர்ச் பை எபிக்கில் வந்து enter your EPIC number S last எஸ்ஐஆரில் வந்து இருக்க மாதிரி கொடுங்க அப்படின்னு இருந்ததுன்னா லாஸ்ட் எஸ்ஐஆரில் எப்படி இருக்கோ அது மாதிரி கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் கோடையும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். ஸோ ஒருவேளை அது வரல அப்படின்னா கடைசியாக நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த இதில் வரும். ஆனால் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருந்தீங்க மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து ப்ரீவியஸ் எஸ்ஐஆரில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வரல அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸோட எபிக் நம்பர் போட்டு அடிங்க. எனக்கு எபிக் நம்பர் தெரியாது சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்னொரு அவைலபிலிட்டி இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டர் ஐடி வந்து கடைசியாக திருத்தினது எல்லாமே இருக்குது. ஸோ கடைசியாக திருத்தினது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் திருத்திருந்தாங்க. ஸோ அப்படியே கீழே வந்திருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு இருக்குது பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதோட லிங்க்கே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துறேன் டிஸ்கிரிப்ஷனில். டைரெக்டாக நீங்கள் இந்த லிங்க்குக்கே வந்துடலாம். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் டிஸ்பிளே ஆகும். மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாவட்டம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு என்ன சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிங்க. சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எந்த பூத் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். ஸோ எந்த பூத்துங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பூத்து கொடுத்துட்டு பூத் நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் கோடையும் கொடுத்துட்டு சமர்ப்பிக்கன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட், அந்த பூத்துக்கான ஓட்டர் லிஸ்ட் வரும். அந்த பூத்துக்கான ஓட்டர் லிஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சர்ச் பண்ணி கண்டுபிடிங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரம் வாக்காளர்னால ஒரு பூத்துக்கு இருப்பாங்க. நீங்கள் க கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்காளர் அந்த எபிக் நம்பரை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுதான் அந்த எபிக் நம்பர் கண்டுபிடிக்கிற ப்ராசஸ். எகைன் நம்ம அந்த ஃப்ளோ சார்ட்டுக்கே போயிடலாம். அந்த ஃப்ளோ சார்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எபிக் நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம். நாம எஸ்ஐஆரில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தோம் அப்படின்னா எஸ் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று ஈஸி ப்ராசஸ் இஎஃப் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் அவங்க கொடுத்துருக்காங்களே அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிடுங்க. இந்த நாம் அந்த சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சோம்ல அந்த தகவல் எல்லாம் எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் டிசம்பர் நாலுக்குள்ளே பிஎல்ஓட்ட இல்லை பிஎல்ஏட்ட கொடுத்துருங்க. பிஎல்ஓங்கிறது வந்து பிளாக் லெவல் ஆஃபீஸர், பிஎல்ஏங்கிறது வந்து இது வந்து கட்சியோட ஏஜென்ட், ஒரு அரசியல் கட்சியோட ஏஜென்ட் பிஎல்ஏங்கிறது வந்து. ஸோ இவங்ககிட்ட கொடுத்துருங்க. யாரோ ஒருத்தர்கிட்ட சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வெளியாகிற டிசம்பர் ஒம்போதில் வெளியாகிற டிராஃப்ட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குதா, அதே மாதிரி பிப்ரவரி ஏழில் வெளியாகிற ஃபைனல் லிஸ்ட்லேயும் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறதை கிராஸ் செக் பண்ணிக்கிங்க. இது ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து எந்த டாக்குமெண்ட்டுமே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதே முடிச்சு முடிச்சிடலாம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து உங்கள் பேரோ உங்கள் பேரண்ட்ஸ் பேரோ இல்லை அப்படிங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ராசஸை வந்து செக் பண்ணிங்க. நீங்கள் எப்போ பிறந்தீங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு ஜி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடியே பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் பர்த் பிளேஸையும் ப்ரூஃப் பண்ணுற மாதிரி டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். அடுத்தது என்ன அப்படின்னா, நீங்கள் பார்ன் பிட்வீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கும் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் நடுவில் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அல்லது பிளேஸ் ஆஃப் பர்த் வந்து ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஒரு டாக்குமெண்ட், ப்ளஸ் உங்களுடைய பேரண்ட்ஸில் ஒருவருக்கு டேட் ஆஃப் பர்த் அல்லது பிளேஸ் ஆஃப் பர்த்தை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரூஃப் இது வேணும். ஸோ ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தோடைய உங்கள் பேரண்ட்ஸ் ரெண்டு பேர்த்தோடைய டேட் ஆஃப் பர்த் அல்லது பிளேஸ் ஆஃப் பர்த், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அல்லது பிளேஸ் ஆஃப் பர்த்தோட ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் பிஎல்ஓ அதாவது ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோரை வந்து கரெக்டாக ப்ராசஸ் பண்ணணும். ஸோ இந்த மூணு ஸ்டேஜ்லையுமே வந்து நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா, அந்த மூணு ஸ்டேஜையுமே நீங்கள் கலெக்ட் பண்ணி அந்த டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டேஜ் த்ரீல ஸ்டேஜ் ஃபோரில் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்திருக்கா, அதுக்கப்புறம் திருத்தினதுக்கப்புறம் வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஏன்னா வரைவு வாக்காளரில் உங்கள் பேர் வரக்கான சான்சஸ் இருக்காது இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் பண்ணிட்டீங்கன்னாவே. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுதான், இதெல்லாம் தான் ப்ரூஃப். இந்த ப்ரூஃப்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மெயின் கேள்விக்கெல்லாம் வந்துடலாம். ஸோ குடும்பத்தில் ஒருத்தர் வந்து வெளியூரில் இல்லை வெளிநாட்டிலேயோ இருந்தாருன்னா என்ன பண்ணலாம்? ஸோ வாக்காளர்கள் தங்கள் பெயரை நேரடியாக பதிவு செய்ய வேண்டும் என்றாலும் கல்வி வேலை நிமித்தமாக யாரேனும் வெளியூரில் இருந்தால் நேரடியாக வர முடியாத சூழல் இருந்தால் குடும்ப உறுப்பினர் ஒருவர் அவர் சார்பில் உத்தரவாதம் வழங்கி பூர்த்தி செய்யலாம் என தேர்தல் அலுவலர்கள் தெரிவிக்கின்றனர். ஸோ இதுதான், நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களை யாரோ ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி ஒரு உத்தரவாதம் அளிக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அந்த படிவம் வந்து அவங்களே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ வெளியூரில் வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான தகவல் இதுதான். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. ஸோ ஒரே ஊரில் வேறு முகவரியில் வ வசிக்கலாம். ஸோ இப்போ பக்கத்தில் ஒரு வீடு கட்டி நீங்கள் போயிருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆல்ட்ரேஷனுக்காக நீங்கள் மாறி இருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன நடக்கும் அப்படின்னா, சில குடும்பங்கள் ஒரே ஊரில் வேறு பகுதியில் வசித்தால் கணக்கெடுக்கும் நடக்கின்ற போது அவர்கள் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது ரொம்ப சிம்பிள். நீங்கள் அது எப்படி இருந்தாலும் வருவார், வரும்போது நான் அந்த அட்ரஸில் தான் இருந்தேங்க, இப்போ இந்த அட்ரஸில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணலாம். ஒவ்வொரு பிஎல்ஓவும் பிஎல்ஏவும் எப்படி பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து அந்த நீங்கள் வந்து அட்ரஸ் மாறி இருக்குது, அட்ரஸ் மாறல அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்துவாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கலாம். ஸோ யார் யாருக்கு சிக்கல் வரும் அப்படின்னா, நிரந்தர முகவரி அல்லது வாக்காளர் பட்டியலில் உங்கள் முகவரி குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களில் ஒருவர் கூட வசிக்கல அப்படின்னா அப்போ பிரச்சனை வரும். ஃபேமிலியோட நீங்கள் ஷிஃப்ட் ஆகி வேறு பக்கம் போயிட்டீங்க, அந்த அட்ரஸில் இருக்கிறது அந்த அட்ரஸில் யாருமே இல்லை அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் பக்கத்தில் இல்லைங்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நீங்கள் வந்து நேரடியாக வந்து தான் அதற்கான தீர்வுகளை காணுற மாதிரி இருக்குது. ஒரு ஸ்டேஜ் ஃபோருக்கு போயிடுது அப்படின்னாவே நீங்கள் அது கொஞ்சம் பிரச்சனைக்கானதான், அதுக்கான பதிலை வந்து நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த அதுக்கான பதிலை வந்து விரிவாக நாங்கள் எடுத்து கேட்டு போட்டிருக்கிறோம். ஸோ புரியல அப்படின்னா இந்த நேரே ஃப்ரீஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்குங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ புதுசாக வாக்காளர்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா முதல்ல உங்கள் வீட்டில் வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா ஃபார்ம் சிக்ஸை ஃபில் பண்ணி உங்களுக்கு தேவையான உங்கள் ஃபே பேரண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலியில் இருப்பாங்களா, அவங்களோட எபிக் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஓட்டர் வந்து புதுசாக வாக்காளர் வந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பிப்ரவரியிலேயே வரும்போதே உங்களுக்கு புது வாக்காளர்களை சேர்த்து உங்களுக்கு லிஸ்ட்டில் பேர் வந்துடும். புது வாக்காளர்களுக்கு ஃபார்ம் சிக்ஸை ஃபில் பண்ணணும். கரெக்ஷன் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா, அட்ரஸில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ஃபார்ம் எயிட்டை ஃபில் பண்ணணும். ஸோ டெலிஷன் ஏதாச்சும் யாராச்சும் இறந்துட்டாங்க, இல்லை மொத்தமாக வந்து வாக்காளர் வந்து வேறு சட்டமன்ற தொகுதிக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபார்ம் செவன் ஃபில் பண்ணணும். Form six, form seven, form eight அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அது அதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் ஃபில் ஃபில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. அதற்கான லிங்கையும் நம்ம தரோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாலும் நம்ம நம்பர் வந்து கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு, அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பி கேட்கலாம். கால் பண்ண வேண்டாங்க, வாட்ஸ்அப் அனுப்பி கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் ஒரு வாட்ஸ்அப் சேனல் வச்சிருக்கிறோம், அதுலேயும் தகவலை இமீடியட்டாக போட்டுட்ருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்து நம்ம வீடியோ நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஏதாச்சும் நீங்கள் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.